வணக்கம் அன்பர்களே, Vethathiriya சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இன்றைய உண்மை விளக்க தத்துவத்தை காண்பதற்கு முன்பாக தவம் இயற்றுவோம். மனதை இயல்பான நிலையில் வைத்துக்கொண்டு அமர்ந்து கொள்ளுங்கள். நாம் அமர்ந்துள்ள இந்த இடத்தைச் சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலை நிரம்பின. நாம் அமர்ந்துள்ள இந்த இடத்தைச் சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலை நிரம்பின. நாம் அமர்ந்துள்ள இந்த இடத்தைச் சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலை நிரம்பின. அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களுக்கு வணக்கம். தவம், பஞ்சேந்திரிய தவம். தொடக்கம் தோலின் மீது தவம். உடல் முழுவதும் உள்ள தோலின் மீது மனம் செலுத்தி தவம். நாவின் மீது தவம். நாவின் நுனிப்பகுதி மேல் அன்னத்தை தொட்ட நிலையில் வைத்து நாவின் மீது மனம் செலுத்தி தவம்.
மூக்கின் மீது தவம். மூக்கின் அடித்தண்டு பகுதியில் மனம் செலுத்தி தவம். கண்கள் மீது தவம். இரண்டு கண்களையும் ஒரு கற்பனை கோட்டால் இணைத்துக் கொண்டு இரு கண்களின் கருமணிகள் மீது மனம் செலுத்தி தவம். காதுகள் மீது தவம். இரண்டு காதுகளின் உட்பகுதிகளையும் ஒரு கற்பனை கோட்டால் இணைத்துக் கொண்டு இரு செவிப்பறைகளின் மீதும் மனம் செலுத்தி தவம். இப்பொழுது ஆக்ஞை.
துரியம். தவத்தை நிறைவு செய்கிறோம். தவ ஆற்றல் உடல் முழுவதும் பரவட்டும். உடலும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் அடையட்டும். சங்கல்பம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். வாழ்த்து. அன்பும் கருணையுமாய் எங்கும் நிறைந்துள்ள இறை ஆற்றலினால் எண்ணம், சொல், செயல் திருத்தம் கொண்டு அன்பு, பண்பு, கருணையோடு மக்கள் வாழ வேண்டும். உடல் நலம், மனவளம், பொருள் நிறைவு அடைய வேண்டும். பருவம் வந்த அனைவருக்கும் பிரம்ம ஞானம் கிடைக்க வேண்டும். ஓருலக கூட்டாட்சி, உலக சமாதானம் மலர வேண்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இனி உண்மை தத்துவ விளக்கத்தை காணலாம். நன்றி.
வாழ்க வளமுடன். மகாவிஷ்ணு என்பது வைஷ்ணவ பாரம்பரியத்தின் இறையாகும். விஷ்ணுவை தங்கள் தெய்வமாக கொண்டவர்கள் வைஷ்ணவர் என்று அழைக்கப்படுகின்றனர். இந்து மதத்தின் மூன்று முதன்மை இறை வடிவங்களில் ஒருவர் எனலாம். சிவன், விஷ்ணு, பிரம்மா மூவரும் பிரபஞ்சத்தையும் பொருட்களையும் ஜீவன்களையும் மனிதர்களையும் அழித்தல், காத்தல், படைத்தல் என்ற தெய்வங்களாக குறிப்பிடுகிறார்கள். மகாவிஷ்ணு என்றழைப்பது எதனால்? காத்தல் என்ற வகையில் தனக்குள் எல்லாம் கொண்டிருப்பதால் மகா, பெரிய, ஈடில்லாத, பிரம்மாண்ட என்று அர்த்தமாகியது.
மகாவிஷ்ணு என்ற தெய்வ நிலையை நாராயணா, ஹரி, மாதவா, கேசவா, அச்சுதா, ஜனார்தனா, கோவிந்தா என்று பல நாமங்களோடு அழைக்கின்றனர். சில கட்டுக்கோப்பான வழிபாட்டு முறைகள் மாறாமல் இன்னமும் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றன எனலாம். வேதாத்திரி மகரிஷியின் கருத்துக்கள் வழியாக நாராயணா என்பதுதான் முதன்மை நாமமாக இருக்கும் என்று தெரிய வருகிறது. உயிரண பரிணாமம் என்பதையும் மனிதனின் பரிணாமத்தையும் வெளிப்படுத்தியதும் அதை பக்தியோடு இணைத்ததும் வைஷ்ணவமே. அதுவே இன்னமும் தசாவதாரம் என்பதாக குறிப்பிடப்படுகிறது நாம் அறிந்ததே.
இந்த மகாவிஷ்ணுவுக்கும் சிவனுக்கும் பலவிதமான சண்டை மூட்டும் கதைகள் இருக்கின்றன. எனினும் சிவனும் விஷ்ணுவும் இணைந்தே ஒரே வடிவமாகவும் வணங்கப்படுகின்றனர். இன்றும் கூட சைவம், வைணவம் கருத்து மாற்றம் அந்தந்த மக்களின் அறியாமையால் நிகழ்வதுண்டு. வேதாத்திரி மகரிஷி தன்னுடைய வெட்டவெளி தத்துவ உண்மைகளுக்கு சித்தர்களின் கருத்துக்களோடு ஆழ்வார்கள், நாயன்மார்கள் கருத்துக்களையும் ஆராய்ந்ததாக சொல்லுகிறார். மேலும் வைஷ்ணவத்தின் ஒவ்வொரு நிலைகளும் சைவத்திற்கு மாற்றாகவே தனி வழியே உருவானதாகவும் சொல்லுகிறார்.
மேலும் நாரம் என்றால் நீர், அயனம் என்றால் தன்மாற்றம். நீரின் வழியாகவே உயிரின பரிணாமம் நிகழ்ந்தது என்ற உண்மையை அறிந்தே அந்த தன்மாற்ற நிகழ்வையே குறிப்பிடும்படியாக நார அயனம் என்று வந்து நாராயணா என்பதாக குறிச்சொல்லாக அமைந்ததையும் வேதாத்திரி மகரிஷி விளக்கமாக சொல்லுகிறார். இதுவே மற்ற அவதாரமாக முதல் அவதாரமாக இருப்பதையும் விளங்கிக் கொள்ளலாம். சித்தர்களின் சிவம் என்ற மெய்ப்பொருளான இருப்பு நிலை வெட்டவெளி அசையாது இருப்பதாகவும் சித்தர்களின் சிவமே சிவனாக பக்தி வடிவமாக சைவத்தில் எடுத்தாளப்பட்டது.
இப்படியாக சித்தர்கள் சொன்ன அத்வைத கருத்துக்களை கடந்து இந்த சிவம் என்ற கருத்தின் வழியாகவே மெய்ப்பொருளின் தன்மாற்றம் இயக்கம் என்பதை எடுத்துக்கொண்டு துவைதம் அடிப்படையில் வந்த வழிபாட்டு முறையுயே சைவம் என்றும், விசிஷ்டாத்துவைதம் அடிப்படையில் வந்த வழிபாட்டு முறையே வைஷ்ணவம் என்றும் விளக்கம் கிடைக்கிறது. பிரம்மா படைக்கும் கடவுளாகவும் சிவன் அழிக்கும் கடவுளாகவும் இருக்க, காக்கும் கடவுளாக நாராயணனான மகாவிஷ்ணுவே அவதாரமாகவும் உலகில் நின்று இன்றும் நிலை பெற்று வருகிறது. இன்னும் கூட நிலைக்கும். வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.